Bigg Boss Tamil season eight வந்து கோலாகலமாக நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. விஜய் டிவியோட one of the greatest show அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அவங்களோட இன்னொரு ஒரு பெஸ்ட் ஷோவான குக் வித் கோமாளி இந்த சீசன் ஃபைவ்ல எவ்வளோ நெகட்டிவிட்டி ஆச்சு, எதிர்பார்த்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஒரு ரீச் வந்து மக்கள் மத்தியில் கிடைச்சிதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஸோ அதை தாண்டி இப்போ பெரிய எதிர்பார்ப்பில் வந்து பிக் பாஸ் சீசன் எயிட் வந்து நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த பிக் பாஸ் ஷோவை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் நிறையா மாற்றங்கள் வந்து இருக்குது, எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். சீசன் ஒன்னுலேருந்து இந்த ஷோவை வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள். ஸோ இந்த பிக் பாஸ் தமிழ் சீசன் எயிட்டில் வந்து கமலஹாசன் ஹோஸ்ட் பண்ணல அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ அப்போ யார் அடுத்து ஹோஸ்ட் பண்ண போகிறா? ஏன்னா கமல்ஹாசன் சாருக்கு வந்து நிறையா படங்கள் லைன் அப் இருக்குது, அதனால் அவரால் வந்து ஷோ வந்து ஹோஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அவர் இடத்த வந்து ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி வந்து ஒருத்தர் வேணும். ஸோ இப்போ கமல் சார் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பர்சனலாக அவர் எப்படி இருக்கார் அப்படின்றத தாண்டி அவர் வந்தார் அப்படின்னா அந்த ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து பயப்படுவாங்க. ஏன்னா ஒரு சீனியர் ஆக்டர், ஐம்பது வருஷமாக சினிமா இண்டஸ்ட்ரி, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து இருக்கார். அவருக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்பெக்ட் இருக்கும், கொஞ்சம் பயப்படுவாங்க. ஸோ அவர் வந்து இந்த ஷோவை விட்டு போயிட்டாரு, இதுக்கப்புறம் யார் இது அந்த இடத்த ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்ற எல்லாரும் ஒரு யோசனைகளுக்கு மத்தியில் தான் வந்து ஒரு ப்ரோமோ ஒன்று லான்ச் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சர்ப்ரைசிங்காக வந்து விஜய் சேதுபதி அவர் தான் வந்து இருந்தார். ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு ஆச்சரியம் தான். பிக் பாஸ் ஷோவுக்கு வந்து ஹோஸ்ட்டாக வந்து யாரை போடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா மேம், அதுக்கப்புறம் வந்து விஜய் சேதுபதி சார். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து மிகப்பெரிய தொகையை வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து ரெண்டு பேரையுமே வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து நயன்தாரா மேம் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டடாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஃபைனலாக வந்து விஜய் சேதுபதி சார் தான் வந்து விஜய் டிவி டீம் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறையா மக்கள் வந்து ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருக்காங்க. ஏன்னா விஜய் சேதுபதி சார் வந்து எல்லாருக்குமே தெரியும், ஈஸியாக வந்து இந்த ஹவுஸ்மேட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா தப்பு பண்ணுவாங்க. சாட்டர்டே சண்டே ஆச்சுன்னா அவங்கள ஹோஸ்ட்டை பற்றி புகழ்ந்து பேசி கொஞ்சம் நல்ல பேர் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஸோ கமல் கிட்ட வந்து எப்படி அது ஒர்க் அவுட் ஆகலையோ அதே மாதிரி தான் வந்து விஜய் சேதுபதி சார் கிட்டே ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ஸோ இவரோட ஸ்பீச், விஜய் சேதுபதி சாரோட ஸ்பீச் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நாம் வந்து நாளைக்கு இன்னும் ஒரு நாள் தான் நாளைக்கு வந்து தெரிஞ்சிடும். பிக் பாஸ் தமிழ் சீசன் எயிட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நிறைய விதமான ரூமர்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க. இவங்க உள்ளே போக போகிறாங்க, அவங்க உள்ளே போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறையா நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னோட கெஸ்ஸிங் வந்து யார் யாரெல்லாம் உள்ளே போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து ஆன்லைனில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி ஒரு லிஸ்ட்டு வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ அந்த லிஸ்ட்டை நீங்கள் இப்போ பாருங்கள்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் நான் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கிறது யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுனிதா, அதுக்கப்புறம் ஜோயா, அப்புறம் வந்து ஆக்டர் ரஞ்சித், அப்புறம் ஃபேட்மேன் ரவீந்தர். இவங்கெல்லாம் வந்து கண் கண்டிப்பாக உள்ளே வந்தாங்க அப்படின்னா இவங்களோட உண்மையான முகம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு நான் வந்து ஆசைப்படுறேன். ஏன்னா எதுக்குன்னு சொல்லிடுறேன். ரவீந்தர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவரோட ஆன்லைன் இன்டர்வியூஸ், யூடியூப் சேனல் இன்டர்வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அப்படியே எக்ஸ்பர்ட் ஜீனியஸ் மாதிரி பேசுவார். அவருக்கு எல்லாம் தெரியும், மேபி அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு ஜீனியஸ் மாதிரி பேசுவார். அவர் அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு, அவரோட ஆங்கர் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறாரு அப்படின்றத நான் பார்க்கணும். சேம் இவருக்கும் ரஞ்சித் சாருக்கு வந்து அதே தான். ஸோ ஜோயா சுனிதா வந்து எதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குக் வித் கோமாளியை பொறுத்த வரைக்கும் ஜோயா சுனிதா ரெண்டு பேரும் வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. ஏன்னா பிரியங்காவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு உடனே சுனிதா வந்து ஆங்கிரியாக ஒரு வீடியோ போட்டு சப்போர்ட் வீடியோலாம் போடும்போது சுனிதாவோட உண்மை முகம் என்ன அப்படின்னு சொல்லி என்னால் கொஞ்சம் லைட்டாக உணர முடிஞ்சுது. அந்த முகத்திரை வந்து கிழிக்கப்படும் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஜோயாவுக்கும் அதே தான். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜாக்லின் எல்லாருக்குமே தெரியும். ஒரு கட்டத்தில் விஜய் டிவியில் வந்து நம்ம ரக்ஷனுக்கும் ஜாக்லினுக்கும் உள்ள அந்த பேர் காம்பினேஷன் ஆங்கரிங்கில் எவ்வளோ சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பார்த்துருப்போம். இந்த ஜாக்லின் வந்து என்ன பண்ண போகிறாங்க, இந்த ஜாக்லின் வந்து நம்ம பிரியங்கா அக்காவால் பாதிக்கப்பட்ட ஒருத்தங்க தான். ஸோ இதை தாண்டி இன்னும் நிறைய பிரபலங்கள் உள்ளே இருக்காங்க. விஜய் டிவி சீரியலில் நடிக்கக்கூடிய நிறைய பிரபலங்கள் உள்ளே இருக்காங்க. நம்ம குக் வித் கோமாளியில் இதுக்கு முன்னாடி வந்திருந்தார் சந்தோஷ், அவரு இருக்காரு. அதுக்கப்புறம் விஜய் விஷால் இருக்காரு. நிறைய பிரபலங்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க, எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுதுன்னு தெரியல. ஸோ இதில் வந்து இன்னும் சில ரூமர்ஸ் நிறைய பேர் கலந்துப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. யாருன்னா நம்ம இர்ஃபான், டிடிஎஃப் வாசன் இவங்கெல்லாம் கலந்து கலந்துப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எதுக்கு இர்ஃபான் சொல்கிறேன் அப்படின்னா, பிரியாணி மேன் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாரு இர்ஃபான் வந்து போக போகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர் போயிட்டு இருக்குன்னு. ஸோ அப்புறம் டிடிஎஃப் வாசன் ஏதாவது சொல்கிறேன் அப்படின்னா, அவர் இப்போ சமீபத்தில் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய மஞ்சள் வீரன் படத்துலேருந்து அவரை நாங்கள் தூக்கிட்டோம், அவருக்கு நிறைய வேலைகளில் பிஸி ஆகிட்டாரு, அதனால இவர் நடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி இந்த டேரக்டர் சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால கண்டிப்பாக டிடிஎஃப் வாசன் வந்து பிக் பாக்ஸ்குள்ளே போக போறாரு அப்படின்னு சொல்லி எனக்கு பர்சனலாக தோணிட்டே இருந்தது.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும் இவங்க ஜோடியாக இருக்கிறவங்கள ஜோடியாக உள்ளே வர்றவங்கள பிரித்து விடுறதும், பிரிஞ்சு உள்ளே வர்றவங்கள ஜோடியாக்கி விடுறது தான் வந்து அவங்க வேலை தான் வந்து உள்ளே அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம டிடிஎஃப் வாசனும் ஜோயாவும் உள்ளே போனாங்கன்னா பிரித்து விடுறாங்களா, இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து வைக்கிறாங்களா அப்படின்றதையும் வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இந்த பிக் பாஸ் ஷோவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது தேவையா இல்லை தேவையில்லாத ஆணியா அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பை.